திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் நம்பியாரூரர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஏழாம் திருமுறையில் 59வது திருப்பதிகம். தலம் திருவாரூர், பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் தீருவும் புணர்ப்பானை பின்ன என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிவொண்ணா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே. கட்டமும் பிணியும் களைவானை காலச்சீரிய காலுடையானை விட்ட வேட்கைவை நோய் களைவானை விட்ட வேட்கை நோய் களைவானை விரவினால் விடுதற்கு அரியானை பட்ட வார்த்தை பட நின்ற வார்த்தை வாராமே தவிர பணிப்பானை அட்ட மூர்த்தியை மட்டவிழ் சோலை ஆரூரானை மறக்கலுமாமே. கார்குன்ற மழையாய் பொழிவானை கலைக்கெல்லாம் பொருளாய் உடன் கூடி பார்க்கின்ற உயிர்க்கு பரிந்தானை பகலும் கங்குலும் ஆகி நின்றானை ஓர்க்கின்ற செவியை சுவை தன்னை உணரும் நாவினை காண்கின்ற கண்ணை ஆர்க்கின்ற கடலை மலை தன்னை ஆரூரானை மறக்கலுமாமே. செத்த போதினில் முன் நின்று நம்மை சிலர்கள் கூடி சிரிப்பதன் முன்னம் வைத்த சிந்தையுண்டே மனமுண்டே மதி உண்டே விதியின் பயனுண்டே முத்தன் எங்கள் பிரான் என்று வானோர் தொழ நின்ற திமில் ஏருடையானை அத்தன் எந்தை பிரான் எம்பிரானை ஆரூரானை மறக்கலுமாமே. செறிவுண்டேல் மனத்தால் தெளிவுண்டேல் தேற்றத்தால் வரும் சிக்கன உண்டேல் மறிவுண்டேல் மறுமை பிறப்பு உண்டேல் வாணாள் மேற்செல்லும் வஞ்சனை உண்டேல் பொறிவண்டு யாழ் செய்யும் பொன்மலர் கொன்றை பொன் போலும் சடைமேல் புனைந்தானை அறிவுண்டே உடலத்து உயிர் உண்டே ஆரூரானை மறக்கலுமாமே. பொள்ளல் இவ்வுடலை பொருள் என்று பொருளும் சுற்றமும் போகமும் ஆகி மெல்ல நின்றவர் செய்வன எல்லாம் வாராமே தவிர்க்கும் விதியானை வள்ளல் எம் தமக்கே துணை என்று நாணாளும் அமரர் தொழுதேத்தும் அள்ளலங்கழனி பழனத்து அணியாரூரானை மறக்கலுமாமே. கரியானை உரி கொண்ட கையானை கண்ணின் மேல் ஒரு கண் உடையானை வரியானை வருத்தம் களைவானை மறையானை குறை மாமதி சூடர்க்கு உரியானை உலகத்துயிர்க்கெல்லாம் ஒளியானை உகந்துள்கின நாதார்க்கு அரியானை அடியேற்கெளியானை ஆரூரானை மறக்கலுமாமே. வாழா நின்று தொழும் அடியார்கள் வாணாள பெரும் வார்த்தையை கேட்டும் நாணாளும் மலர் இட்டு வணங்கார் நம்மை ஆள்கின்ற தன்மையை ஓரார் கேளா நான் கிடந்தே உழைக்கின்றேன் கிளைக்கெல்லாம் துணையாம் என கருதி ஆளாவான் பலர் முன்பழைக்கின்றேன் ஆரூரானை மறக்கலுமாமே. விடக்கையே பெருகி பல நாளும் வேட்கையால் பட்ட வேதனை தன்னை கடக்கிலே நெறி காணவும் மாட்டேன் கண் குழிந்திரப்பார் கையில் ஒன்றும் இடக்கிலேன் பூ பறவை திரை கங்கை சடையானை உமையாளை ஓர் பாகத்து அடக்கினானை அந்தாமரை பொய்கை ஆரூரானை மறக்கலுமாமே. ஒட்டி ஆட்கொண்டு போய் ஒளித்திட்ட உச்சி போதனை நச்சர வார்த்த பட்டியை பகலை இருள் தன்னை பாவிப்பார் மனத்து ஓரும் அத்தேனை கட்டியை கரும்பின் தெளிதன்னை காதலால் கடல் சூர்த்தடிந்திட்ட செட்டி அப்பனை பட்டனை செல்வர் ஆரூரானை மறக்கலுமாமே. ஓரூரென்று உலகங்களுக்கெல்லாம் ஓரூரென்றுலகங்களுக்கெல்லாம் உரைக்கலாம் பொருளாய் உடன் கூடி காரூரும் கமழ் கொன்றை நன்மாலை முடியன் காரிகை காரணமாக ஆரூரை மறத்தற்கு அரியானை அம்மான் தன் திருப்பேர் கொண்ட தொண்டன் ஆரூரன் அடிநாய் உரை வல்லார் அமரலோகத்து இருப்பவர்தாமே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் நம்பியாரூரர் சுவாமிகள் மலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் கமலாம்பிகை தாயாருடனுரை சுவாமி அருள்மிகு தியாகேச பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. தாயார் அல்லியம் கோதை அம்மை உடனுரை அருள்மிகு புற்றிடங்கொண்டநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.